என் அன்பு குழந்தையே, முருகா முருகா என்று என் நேரமும் என் நினைவோடு இருக்கும் உனக்கு நான் எங்கிருந்தாலும் ஓடோடி வந்து உதவி செய்திடுவேன். என்னை முழுமையாக மனமகிழ்வோடு நம்புபவர்களுக்கு நிச்சயம் எந்த துன்பமும் நேரிடாது. என் முன் அமர்ந்து என்னையே தியானித்து உன் குறைகளை எல்லாம் என்னிடம் சொல்லி இருக்கின்றாய். அப்படி இருக்க எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? உன் மனம் படும் சந்தோஷத்திற்கு அளவில்லாத வகையில் இனி நடக்கப் போகின்ற நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் இருக்கும். என்னுடைய பக்தர்கள் அவர்கள் எண்ணங்களில் உதிக்கின்ற ஒவ்வொரு சிந்தனையும் மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாகவும் மாறும். என்னை பணிந்து என்னுடைய அருட்பார்வை கிடைக்குமா என்று காத்திருக்கும் என்னுடைய பக்தர்களுக்கு பல இன்பங்களை அள்ளி அள்ளி கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். என்னுடைய அற்புத சக்தியால் உங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளமும் இனி மகிழப் போகின்றது. கவனமாக கேட்டுக்கொள் என் குழந்தையே, உன் தோள்களில் நீ தற்சமயம் சுமந்து கொண்டிருக்கும் சுமைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அதே தோள்களில் சற்று மறுபக்கம் பார்த்தால் என்னுடைய கரம் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாகவும் இருக்கும். உன்னை துன்பத்தின் பிடியிலிருந்து முழுவதுமாக விடுபட விடுவிக்க எண்ணி விட்டேன். இனி உன் வாழ்வில் இருக்கும் இருள் மொத்தமும் விலகிவிடும். வெளிச்சம் மிகவும் பிரகாசமாக உன் வாழ்வில் தோன்றியும் விடும். உன்னை துன்பப்படுத்த நினைப்பவர்களுக்கு எல்லாம் நான் பாடத்தை புகட்டுவேன். அவர்களை நினைத்து நீ கவலைப்படாமல் இரு. யார் உன்னை துன்பப்படுத்தி இருந்தாலும் அதை நினைத்து நினைத்து இத்தனை நாட்கள் நீ வருந்தி கொண்டிருந்தது அத்தனையும் போதும். இனி நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் பக்கம் எந்த அளவிற்கு நியாயம் இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். நீ சந்தோஷமாக வாழ்வதும் இனி துக்கமாக இருப்பதும் எல்லாமே உன்னுடைய மனநிலை பொறுத்துதான் இருக்கின்றது. நான் சந்தோஷமாகத்தான் வாழ்வேன் என்று எப்பொழுதும் மனதைரியத்தோடு இரு. சந்தோஷம் என்பது என் வாழ்வில் நிலைத்து இருக்கும் என்று நீ முதலில் நம்ப வேண்டும். ஏன் பிறந்தோம் என்று வாழ்க்கையை நொந்து கொண்டு வாழாதே. கிடைத்திருப்பது ஒரு வாழ்க்கை, அதை சிறப்பாக வாழ முடியும், செம்மையாக வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு வாழ கற்றுக்கொள். உதிக்கின்ற ஒவ்வொரு விடியலும் உனக்கான நாளாக எண்ணி புது நாளாக அதை நீ தொடங்கு. எதற்குமே சோர்ந்து போகாமலும் அதிக அளவில் வருத்தப்பட்டு கொண்டிருக்காமலும் உனக்கு கீழே இருப்பவர்கள் ஆயிரம் பேர் என நினைத்து கொண்டு மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். இந்த பூமியில் பிறவி எடுத்த ஒவ்வொரு உயிருக்கும் இன்பமும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி வரத்தான் செய்கின்றது. ஆனால் அவற்றையெல்லாம் மறந்து எந்த அளவிற்கு நம் வாழ்க்கையை நாம் மகிழ்ச்சியாக கொண்டு செல்கின்றோம் என்பதில்தான் நமக்கான திறமையும் புத்தி கூர்மையும் அடங்கி இருக்கின்றது.
பிரச்சனைகளை உன் வாழ்வில் நீ அதிகமாக எதிர்கொண்டு வருகின்றாய் என்றால் அது மகிழ்ச்சிக்கான தொடக்கம் என்பதை முதலில் தெரிந்து கொள். சோதனைகளை அதிகமாக சந்திக்கின்றோமே என்று கவலை கொள்ளாமல் இறைவனுக்கு நெருக்கமானவர்கள்தான் சோதனைகளை அதிகமாக சந்தித்து வாழ்க்கையில் விரைவாக வெற்றி பெறுவார்கள் என்பதை மறக்கவும் வேண்டாம். உன்னை உயர்த்திவிட இந்த முருகன் நான் இருக்கின்றேன். உன்னுடைய கர்மாக்களை நான் அழித்து கொண்டிருக்கின்றேன். சோதனைகளை அதிகமாக சந்திக்கின்றாய் என்றால் மிக விரைவிலேயே உன் வாழ்க்கையில் நீ முன்னேறப் போகின்றாய் என்று அர்த்தம். கஷ்டங்களை நினைத்து வாழ்நாட்களை கடந்தால் மகிழ்ச்சியை தொலைத்து விடுவோம். எது வந்த பொழுதிலும் முகத்தில் இருக்கக்கூடிய புன்னகையும் மனதில் இருக்கக்கூடிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் இழக்க வேண்டாம். உடல் நலனிற்கு மருந்தே நாம் உதட்டில் சிந்துகின்ற புன்னகையும் மனதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியும் தான். அந்த அருமருந்தை எப்பொழுதும் எடுத்துக்கொண்டே இரு. உன்னுடைய உடலும் மனமும் எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கும். உன்னால் செய்ய முடியாத விஷயம் என்று எதுவுமே இல்லை. எல்லாவற்றையும் உன்னால் நிச்சயம் செய்து முடிக்க முடியும். எல்லா நன்மைகளையும் இனி நீ பெறத்தான் போகின்றாய். என்னை நோக்கி நீ வந்து விட்டாய். நீ பார்க்க நினைக்கும் அத்தனை விஷயங்களும் உனக்கு கிடைக்க நினைக்கும் அத்தனை விஷயங்களும் இனி நல்லபடியாக உனக்கு கிடைக்கச் செய்யும். என்னுடைய அருள் எல்லா நேரமும் எல்லா உயிர்களுக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு காரணமும் இல்லாமல் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயமும் சுலபமாக நடந்து விடுவது இல்லை. அனைத்திற்கும் காரணம் உண்டு. என்னுடைய கருணை உனக்கு அதிகமாக கிடைத்திருப்பதால், உன்னை பற்றி முழுவதுமாக நான் அறிந்திருப்பதால் உன் வாழ்க்கை சுகப்படுவது என்பது உறுதியான ஒன்று. நீ இழந்த அத்தனையையும் இனி வரும் நாட்களில் திரும்ப பெற்று விடுவாய். தடைப்பட்ட அத்தனை மங்களகரமான விஷயங்களும் இனி வரும் நாட்களில் நடந்தேறும். நீயே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மாபெரும் வெற்றி உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வேலையை எல்லாம் இந்த முருகன் முன்னின்று முடித்து வைப்பேன். ஆனந்தமானது உன்னுடைய வாழ்வில் பெருக்கெடுக்கும். என்னுடைய பெயரை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டு வருகின்றாய். என் அன்பு குழந்தையே, உனக்கான லாபம் இனி பெருகும். என்னுடைய ஆலோசனையோடு அமைதியோடு உன்னுடைய வேலையை செய்தால் வெற்றி நிச்சயம். எந்த ஒரு காரியத்திலும் அவசரம் வேண்டாம். அன்னதானம் செய்ய பழகு. நீ செய்யும் தானம் உனக்கு பல மடங்கு நன்மையை தரும். உன்னுடைய வாழ்க்கையை நீ யதார்த்தமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். சில சோகங்களை சில நேரங்களில் சந்திக்க வேண்டி நேரிடுகின்றது. ஆனால் அதையும் நேசிக்கவும் மறக்கவும் பழக கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய மனம் யாராலும் துளியும் அசைத்து பார்க்க முடியாத அளவிற்கு திடமாக இருக்க வேண்டும். உனக்கான நேரம் வந்துவிட்டதை முதலில் நீ நம்ப வேண்டும். சிறு சிறு கற்களை எடுத்து போட்டால் காலம் கடந்து பார்த்தால் அது எவ்வளவு பெரிய கோட்டையாக உருவாகி நிற்கும் என்பதை தெரிந்து கொள்.
காலம் அனைத்தையும் மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் காலப்போக்கில் படிப்படியாக அழிந்துவிடும். உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்கின்றாய். உன்னுடைய கணக்கில் எந்த ஒரு குற்றம் குறைகளும் இல்லை. மிகவும் சரியாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கை பாதையில் உன்னுடைய பயணம் மிகவும் செம்மையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் ஏதோ ஒரு வகையில் இது நாள் வரை பல சங்கடங்களை அனுபவிக்க வேண்டிய நிலை இருக்கின்றது. நான் எப்பொழுதும் உன்னுடன் இருப்பதால் உன்னிடம் நேர்மையும் நிறைந்தே இருக்கின்றது. கோபம் என்ற ஒன்று மட்டும் அதிகமாக வருகின்றது. என் அன்பு குழந்தையே, கோபத்தை குறைத்து கொண்டால் உன்னை விட புத்திசாலி யாருமே இல்லை. பல நாட்கள் பல ஏமாற்றங்களை சந்தித்த பொழுதிலும் சிறிதும் மனம் தளராமல் பிறருக்கும் எந்த ஒரு வகையிலும் கேடு நினைக்காமல் துன்பம் நினைக்காமல் நீ நல்லபடியாக மனசாட்சிப்படி வாழ்ந்து வருகின்றாய். உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை நலன்களையும் நான் உருவாக்கி தருவேன். உறவுகள் உன்னை தூக்கி எறிகின்றதே என்று கவலைப்படாதே. நீ அவர்களின் முன்னால் வாழ்ந்து காட்டப் போகின்றாய், முன்னேறி காண்பிக்கப் போகின்றாய். தேவையற்ற விமர்சனங்களை எல்லாம் மறந்து வாழ பழகிக்கொள். உனக்கான விடிவு காலம் பிறந்திருப்பதை தெரிந்து கொள். முடியாது என்ற பேச்சுக்கு இனி உன் வாழ்விலேயே இடம் இல்லை. இது எங்கே நடக்கப் போகின்றது, அது எங்கே நிகழப் போகின்றது என்ற அவநம்பிக்கையையும் எதிர்மறையான சிந்தனையையும் மட்டும் நீ விட்டொழித்து விட்டால் போதும். அவை இரண்டும் தான் நன்மைகளை நடத்தி தருவதில் தடையாக இருக்கின்றது. எப்பொழுதும் மனதி மனதிற்குள் அவ நம்பிக்கையை வளர்த்து கொள்ளாமல் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். உன் வாழ்விற்கு தேவையான எல்லா இன்பங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக உன்னை தேடி வரும். எல்லா நேரங்களிலும் இந்த முருகனுடைய துணை உனக்கு வந்து கொண்டே இருப்பதால் எப்பொழுதும் உனக்கு நன்மைகள் மட்டுமே நடந்து கொண்டே இருக்கும். இதை கேட்ட நாள் முதல் பல ஆச்சரியங்களை நீ சந்திக்கப் போகின்றாய் என்பது சர்வ நிச்சயமான ஒன்று. நாம் பிறருக்கு செய்யும் எதுவானாலும் மற்றவர்கள் மூலமாக நமக்கு வரும் என்கின்ற பொழுது நீ செய்த நன்மைகள் உன்னை இனி பின்தொடரும். உன் வாழ்வில் எல்லா வளங்களும் வந்து சேரும். நல்லது நடக்கும்.